குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பிரசன்ன டிஎன்ஏ மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ். இன்னைக்கு ஒரு முக்கியமான பயிற்சி பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். Sani peyarchi 2026 வருகிற மார்ச் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8:24 மணிக்கு கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி பெறுகிறார். கால புருஷ தத்துவத்தின்படி 12ஆம் இடமான விரயஸ்தான அதிபதிக்கு அவர் வந்து பயிற்சி பெறுகிறார். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானம் சொல்லலாம் மனிதர்களுடைய வாழ்க்கையில. அயன சயன போக மற்றும் மோட்சஸ்தானம். ஸோ இந்த இடத்துல வந்து தான் எல்லாத்தோட விரயங்கள் பற்றி அது கூறக்கூடிய ஒரு இடமா இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்மளுடைய சனி பகவான் பெயர்ச்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேஷ ராசியிலேருந்து மீன ராசி வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த உலகத்துல என்ன மாதிரியான சம்பவங்கள் நம்மளுடைய சனி பகவான் பெயர்ச்சி ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நிறைய விதமான மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள் வரப்போகுது. உலக போர், மூன்றாம் போருக்கான எல்லா விஷயங்களும் இந்த டைம்ல வந்து அதற்குண்டான கர்ம பலன்களை அனுபவிக்கக்கூடிய எல்லாமே நடக்க போகுது. இது ஒரு நீர் ராசி. நீர் ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகிறனால நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிரளயங்கள் ஏற்பட போகுது. இதுல இருந்து நம்மளை எப்படி தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிறது நம்ம வந்து கண்டிப்பா அதை முன்னெடுத்து நம்ம செயல்படணும். எல்லாருமே கடவுளை நல்லா ப்ரே பண்ணுங்க. ஏன்னா இது வந்து கலியுகம் இல்லையா? அப்படிங்கிற பட்சத்துல வந்து நம்ம எல்லாமே வந்து நல்லதும் செஞ்சிருப்போம், கெட்டதும் செஞ்சிருப்போம். முடிஞ்ச அளவுக்கு தன்னை திருத்தி அதை மாற்றி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. நம்மளுடைய கர்ம பலன்கள்ல நமக்கு நல்லது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா சனி அப்படிங்கிறது கர்மக்காரகன். சரி, ஓகே. இப்ப வந்து மேஷ ராசிலிருந்து மீன ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். ஸோ முதல் ராசியான மேஷ ராசியோட சனி பெயர்ச்சி பலன்கள் 2026 பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இவங்களுக்கு சனி பெயர்ச்சி வந்தாதான் பிரச்சனையா அப்படின்னு வந்து கேள்வி கேட்பீங்க நிறைய பேர். ஏன்னா எல்லா கஷ்டம் பாடு எல்லாமே அனுபவிச்சாச்சு. கடைசி இந்த 2.5 வருஷத்துல வந்து சனி பெயர்ச்சி இல்லாமையே வந்து எல்லா பிரச்சனையும் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்றதுக்கு தான் இதை நான் சொன்னேன். இப்போ உங்களுக்கு வந்து 1995ல பிறந்தவர்களுக்கு இது இரண்டாம் சனி பெயர்ச்சி. ஸோ அந்த டைம்ல பிறந்தவங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ ரெண்டாம் சுற்று அப்படிங்கிற பட்சத்துல வந்து இது ரொம்ப தாக்குமா தாக்காதா அப்படின்னு சொல்ல போனா எல்லாத்துக்குமே சனி பகவான் வந்து அதோட பலன்களை கொடுக்கதான் செய்வாரு. பொதுவா சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய கர்ம பலன்கள். நம்ம ஒருத்தவங்களுக்கு நல்லது நினைச்சோம் அப்படின்னா கெட்ட நேரங்களும் சில பேர் சொல்லுவாங்க தெரியுங்களா, எவ்வளோ கெட்டது நடந்தாலும் ஏதோ ஒரு கடவுள், ஏதோ ஒரு கர்ம பலன் நம்மளை காப்பாத்திருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த டைம். ஸோ நம்ம ஒருத்தவங்களுக்கு வந்து தீமை செய்கிறோம், ஏமாத்துறோம், பிரச்சனை பண்றோம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி காலகட்ட இந்த மாதிரி காலகட்டங்கள்ல வந்து நம்மளுடைய சனி பகவான் நம்மளை வந்து வச்சு செஞ்சிருவாரு. அப்போ நாம செய்யக்கூடிய செயல்பாடுகளை வைத்தே நம்மளுடைய கர்ம பலன்களும் இந்த சனி பெயர்ச்சியும் நடக்கும் அப்படிங்கிறத நான் இது மூலியமா சொல்லிக்கிறேன். இப்போ மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி என்ன, ஏன் இதனால இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா, 11ஆம் வீட்டுல சனி ராகு இருக்கும்போது என்னன்னா, ராகு 3ஆம் இடமா சனியும் பார்த்திருப்பாரு, சனிக்கு 3ஆம் பார்வையா வந்து மேஷத்தை பார்த்திருப்பாரு. அப்படிங்கும்போது எவ்வளவு பெரிய விஷயம் அது. சனி 3ஆம் பார்வையே சனி பார்வையே இருக்கிற இடமும் சரி பார்க்கிற இடமும் ரொம்ப மோசமா இருக்கும். அப்போ இந்த மாதிரி எல்லாம் பார்வை படும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதுலயே வந்து அது தலை லக்னம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலை ரொம்ப எரிச்சல் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும். அப்போ இது வந்து செவ்வாயோட வீடு அப்படிங்கறதுனால பொதுவா இடதோஷம் கண்டிப்பா இருந்திருக்கும். இந்த கடைசி 2 வருஷத்துல வந்து இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய தாக்குதலை இட சம்பந்தப்பட்டமான விஷயத்துல வந்து நிறைய தாக்குதலை வந்து சந்திச்சிருப்பீங்க. இட தோஷம் உண்டாயிருக்கும். ஒரு வீடு கட்டி பாதியிலே நின்றுருக்கும். ஏன்னா ராகுவும் பார்வையிட்டு இருக்காரு இல்லைங்களா, அதை வந்து நிறைய வந்து பெருக செஞ்சிருப்பாரு ராகு. அப்ப இடம் வாங்கும்போது பாதி பணம் கட்டி அதை வந்து ப்ராப்ளம் ஆகி அது பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போய் இந்த மாதிரியான பிரச்சனைகள். நான் சொல்றது இடம் அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு நடந்திருக்கும், சில பேருக்கு வந்து சும்மாவே சமுதாய ரீதியான தொடர்புகளையும் இந்த பிரச்சனை வந்திருக்கும். நீங்க வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இல்லாட்டி வம்பு வழக்கு கிட்ட போய் நின்று அது அப்படியே ரிவர்ட் ஆயிருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய கர்ம பலன்கள் வச்சுதான் அந்த பலன்கள் வந்திருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே வந்து நம்ம பொதுவா சொல்றோம். உங்களோட சுய ஜாதகத்துல பார்க்கும்போது அது என்ன மாதிரியான ஆதிக்கங்கள் செலுத்தி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ விரைய சனி, சிரசு சனி அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஏழரை சனி அப்படிங்கிறது. ஸோ இப்போ ஒரு 30 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ ரெண்டாவது சுற்று என்ன மாதிரி பாதிப்புகள் வந்து ஏற்படும் அப்படின்னா, எடை தோஷம் எல்லாமே சரியாகும். ஏன்னா சனி 12ஆம் இடத்துல வந்துட்டாரு. அப்போ 12ஆம் இடத்துல வரும்போது என்ன அப்படின்னா சுப விரயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்ப நின்னு போன காரியங்கள் எல்லாமே வளர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ நீங்க அதை வந்து கரெக்டா பிளான் பண்ணி கரெக்டா டிசைட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மேலும் ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு சனி பயிற்சியா இருக்கும். குடும்ப ரீதியான ஒரு விஷயங்கள்ல வந்து கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், எரிச்சல்கள் இருந்தாலுமே தவிர அது சரி செய்யவும் நீங்க தான் அதுக்கு காரணமா இருப்பீங்க. ஏன்னா என்ன யோசிப்பீங்க அப்படின்னா, இவ்வளவு நாள் நம்ம எதுக்கு சண்டை போட்டோம், கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போவோமே அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் உங்களுக்கு வரும். அப்படி வரும்போது அந்த விஷயத்தை சரி செஞ்சிருவீங்க. அப்போ அந்த விஷயமும் உங்களுக்கு கிளியர் ஆகும். தொழில் செய்யறவங்களுக்கு வந்து நிறைய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் வரும். ஸோ சனி இன்ஃப்ளூயன்ஸ் ஆனாலே கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய விஷயங்கள் வரும். முடிந்த அளவுக்கு கம்மியான கடன் வாங்குங்க. ஏன்னா விரயமாகக்கூடிய இந்த விரய சனியில் நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ இந்த டைம்ல வந்து கம்மி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா மட்டும் போதும், அதிக இன்வெஸ்ட்மெண்ட் தேவையே கிடையாது.
உங்களுடைய குழந்தைகள் படிப்பு கொஞ்சம் ஆரம்பத்துல சில சங்கடங்களும் கஷ்டங்களுமோட ஆரம்பிக்கும். போக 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 அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் மூலியமா நல்லா படிப்பாங்க குழந்தைங்க. ஸோ அரசியல்ல வந்து ஒரு பெரிய வெற்றி அரசியல்ல வந்து வெற்றி காண்பதற்கு அரசியல் வந்து வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி எல்லா கஷ்டமும் பட்டாச்சு. ஸோ இந்த டைம்ல சூரியன் உச்சமா இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்மளுடைய சனி பயிற்சி ரொம்ப நல்லபடியா இருக்க போகுது. அதனால அரசியல்ல கான்பிடண்டா நீங்க உங்களுடைய செயல்களை நீங்கள் செயல்படுத்தலாம். சொல்ற வாக்க காப்பாத்துங்க. சனி பகவானுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சனி பயிற்சியில இது ரொம்ப பார்க்கப்படும். நாம ஒண்ணு சொல்லி அதை செய்யறோம் அப்படின்னா அது திரும்பவும் போய் பிரச்சனையிலேயே தான் முடியும். ஸோ நம்ம செய்யக்கூடிய செயல்கள், சொல்லக்கூடிய வார்த்தைகள் இதுவுமே கர்மா சம்பந்தப்பட்டது தான். ஏன்னா நீங்க சொல்ற ஒரு வார்த்தை தான் எல்லாரும் நம்புவாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இதுல எல்லாமே கொஞ்சம் இது பண்ணுங்க. ஸோ பண ரீதியான விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கு போய் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை போய் மாட்டிக்காதீங்க. முடிந்த அளவுக்கு வந்து உதவி முடிஞ்சா பண்ணுங்க, இல்லாட்டி நீங்க பேசாம இருக்கிறதே ரொம்ப நல்லது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும். படிப்புல படிப்படியா ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது படிப்பு உயரும். ஸோ இந்த சனி பயிற்சி காலம் மேஷ ராசிக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ உங்களுடைய வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து அனுமார வழிபாடு பண்ணுங்க. இந்த காலகட்டத்துக்கு நல்ல விடிவு காலம் வரும். 2026 சனி பயிற்சி எல்லாருமே கேட்டிருப்பீங்க. மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் என்னென்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், யார் யாரெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும், யாருக்கெல்லாம் நல்லா இருக்கு எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த மாதிரி எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்க. 100% அது ரொம்ப முக்கியம். பொது பலன்களே இவ்வளோ கிளியரா இருக்கும்போது சுய ஜாதகத்தை பார்க்கும்போது நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் செஞ்சா எல்லாத்துக்குமே சொல்யூஷன் இருக்குங்க. யாருமே பயப்பட தேவையில்லை. கரெக்டான பாவகத்தையும் கரெக்டான பரிகாரங்களும் நீங்க செய்யும் போது, வாழ்வில் பரிகாரம் லைஃப்ல எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். சனி கர்மகாரகன், தொழில்காரகர், உங்களுடைய நல்லது கெட்டது எடுத்து சொல்லக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரகத்தை கரெக்டா பயன்படுத்தினீங்க அப்படின்னா சனியை போல் ஒரு நல்லவர் கிடையவே கிடையாது. அவ்வளோ நல்லது பண்ணுவார். அப்போ இந்த மாதிரி இடங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்க. நான் ஒருத்தரோட கமெண்ட் பார்த்தேன், ஏதாவது ஒன்று சொன்னா சுய ஜாதகத்தை பார்க்க சொல்லுவாங்க. 100% உண்மைங்க. ஏன்னா அதுல உங்களுடைய கிரகங்கள் எந்த மாதிரியான ஆதிக்கம் செலுத்துது அப்படிங்கிறத பார்த்தாதான் எங்கனாலும் அதை உங்களுக்கு கிளியரா சொல்ல முடியும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த பொது பலன்கள் எல்லாமே உங்களை வழிகாட்டுறதுக்கு தான். ஸோ உங்களோட சுய ஜாதகங்கள் மட்டுமே பேசும். ஸோ இதெல்லாமே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்க எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேன். வணக்கம்.